Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இன்றைக்கி நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அனிருத்து பொங்கல் ஃபெஸ்டிவல் அன்றைக்கி ரிலீஸ் ஆன படங்களை பற்றி நம்ம பார்த்துலாங்க. மொத்தம் 4 படங்கள் ரிலீஸ் ஆயிருங்க. என்னென்ன படங்கள் பார்க்கணுமோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த 4 வருஷமாக, அதாவது 2018லேருந்து 21 வரை 4 வருஷமாக பார்த்திங்கன்னா அனிருத் பொங்கலுக்கு ஒவ்வொரு படம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி பார்த்துக்கலாம். 2018ஆம் ஆண்டு தானா சேர்ந்த கூட்டம் இந்த படத்தில் சூர்யா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை வந்து விக்னேஷ் சிவன் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இவருக்கு ஜோடியாக வந்து கீர்த்தி சுரேஷ் வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2019ஆம் ஆண்டு பேட்டை படம் மூலமாக ரெண்டாவது முறையாக பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் ரஜினிகாந்த் வந்து ஹீரோ கதாநாயகனாக நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. மூணாவது படம் பார்த்திங்கன்னா ரஜினிகாந்த் படம் தான். என்ன படம்னு பார்த்துக்கிங்கன்னா 2020ஆம் ஆண்டு தர்பார் படம் மூலமாக மூணாவதாக பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்துலையும் ரஜினிகாந்த் தான் நடிச்சிருக்காப்புல. இதில் ஏஆர் முருகதாஸ் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. நயன்தாரா ஜோடியாக நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2021ஆம் ஆண்டு மாஸ்டர் படம் மூலமாக நான்காவது முறையாக பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் விஜய் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 4 படங்கள் வந்து அனிருத்து பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட Kallidaikurichi சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.